வேலூர் மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையம் முன்பு ஏற்காடு எக்ஸ்பிரஸ் நள்ளிரவு தடம் புரண்டு ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பழகன் உள்ளிட்ட பயணிகள் அதிர்ஷ்டவசமாக விபத்தில் காயமின்றி தப்பினர். சென்னையில் இருந்து ஈரோடு செல்லும் ஏற்காடு விரைவு ரயில் வேலூர் மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்திற்கு வழக்கமாக இரவு 11:40 மணிக்கு வந்து சேரும். ஆனால் நேற்று சற்று தாமதமாக வந்த அந்த ரயில் 12:05 மணிக்கு அரக்கோணம் வந்தது. அரக்கோணம் ரயில் நிலையம் உள்ள வரும்போது நிலை தடுமாறி ஓடி தடம் புரண்டது. இதனால் ரயில் இன்ஜின் உட்பட 3 பெட்டிகள் தடம் புரண்டு தண்டவாளத்தை கீழே இறங்கின. விபத்துக்குள்ளான அந்த ரயிலின் குளிர்சாதன பெட்டியில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் KP Anbazhagan பயணம் செய்து வந்தார். விபத்து குறித்து கேள்விப்பட்டு அங்கு விரைந்த மீட்புக் குழுவினரும் ரயில்வே துறை உயர் அதிகாரிகளும் அமைச்சர் உள்ளிட்ட பயணிகளை பத்திரமாக மீட்டனர். அமைச்சர் அன்பழகனுக்கு மாற்று வாகனம் வரவழைக்கப்பட்டு அவரை பத்திரமாக காவல்துறையினர் அழைத்து சென்றனர். இந்த விபத்தால் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்பகுதியாக வழியாக ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டது. பின்னர் தடம் புரண்ட பெட்டிகள் தவிர மற்ற பெட்டிகளுடன் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் ரயில் பயணத்தை தொடர்ந்தது. போக்குவரத்தும் சரி செய்யப்பட்டது.